நான் நினைச்சபடி நடக்கணும், எல்லாம் எனக்கு வேணும், அவ்வளவுதான்.
நீ பாரு, நீ பாரு. சுயநலத்தினால.
ஆனா இந்த ஒன்ன மட்டும் எந்த உயிரும் ஒத்துக்காது. நான் சுயநலமா இருக்கிறேன்றத மட்டும் எந்த உயிரும் ஒத்துக்காது. நான் எது பண்ணாலும் அவங்களுக்காக தானே பண்றேன். ஏம்மா கோயிலுக்கு போற? என் வீட்டுக்காரருக்காக போறேன், என் குழந்தைகளுக்காக போறேன், எனக்காக நான் எப்ப சாமி கும்பிட போயிருக்கேன்? ஆனா உண்மை என்னன்னா, நீ கோயிலுக்கு போனா உனக்கு நிம்மதியா இருக்கு. இங்க விஷயம் என்ன? நீ கோயிலுக்கு போனா உனக்கு உள்ள ஒரு நிம்மதியும் ஒரு ஆன்ம சுகமும் உனக்கு கிடைக்குது. ஆனா அதை நீ முழுசா அனுபவிக்கிறதுக்கு தயங்குற, வெளியில சொல்றதுக்கு கூச்சம். ஏன்னா அந்த சமுதாயம் இப்பவே சாமியார் சொல்லிடுமோ, என்ன கோயில் கோயில்னு போறான்னு சொல்லிடுமோ அப்படின்னு நீ நினைக்கிற. முதல்ல ஒன்னை நீ நம்பு. முதல்ல ஒன்னை நீ நம்பாம நம்பிக்கையே கிடையாது.
நம்மள
யா உன்னையே நீ இன்னும் நம்பல, நீ அடுத்தவங்க எப்படி நம்பிக்கை போற? அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மையானதா இருக்கும்? ஏன்னா இன்னும் நீ உன்னையே நம்ப ஆரம்பிக்கலையே. உன்னால இது முடியும் இது முடியாதுன்ற நம்பிக்கை உனக்கே இல்லையே. குறைஞ்சபட்சம் கோவிலுக்கு போறோம், இறைவனை பார்க்க போறோம், அந்த அருள் நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை கூட உனக்கு இல்லையே. அப்பா இந்த திருமுறை படிச்சோம்னா நமக்கு ஆனந்தம்ப்பா, நமக்கு சந்தோஷம்ப்பா, நிறைவா இருக்குப்பா, ஆன்ம சுகமும் கிடைக்குது, குடும்பத்துக்கும் நல்லா நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை உனக்கு வேணுமா இல்லையா? அந்த நம்பிக்கையே இல்லாம திருமுறைகள் பாடி என்ன செய்ய? நான் இன்னொன்னு சொல்றேன், ஓசை ஒளியுமானாய் அப்படின்னு திருநாவுக்கரசரோட தேவாரம் சொல்லுது. ஓசை ஒளியுமானாய்.
ஒளியுமானாய்.
இந்த ஓசை ஒளியுமானாய் அப்படின்னாலே நீ எங்கே உனக்கு மனசு லயிக்குதோ நீ உட்காந்துட்டு அமைதியா சாமி நினைச்சிட்டு ஒரு பாட்டு, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி அப்படின்னு நீ நினைச்சு படிக்கும் பொழுதே இறைவன் அந்த இடத்துல சுயமா பிரகாசிக்கிறான் அப்படின்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கணும். இது நமக்கு வருதா? வராது. ஏன்னா எப்ப வரைக்கும் ஒரு சாமி படத்தை அங்க வச்சு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அதுக்கு ஒரு தேங்காயை உடைச்சு ஒரு தூபம் காட்டுறாத வரைக்கும் நாம என்ன நினைக்கிறோம்? அந்த இடத்துல சாமி இல்ல. சும்மா எப்படி படிக்கிறது? ஒரு போட்டோ கூட எப்படி சாமி படிக்கிறது, திருமுறை படிக்கிறது அப்படின்னா, அப்ப படம் வச்சாதான் சாமி இருக்குன்னு நம்புறியா? அப்ப படம் இல்லாத இடத்துல சாமி இல்லையா? எங்கும் நிறைந்த பரம்பொருள் இங்கும் வியாபித்து இருக்கிறது அப்படின்னு நம்பிக்கை உனக்கு வேணுமா இல்லையா?
இப்ப இப்படி இந்த விஷயம் சொல்லும் போது ஒரு கேள்வி ஒண்ணு வரணும். என்ன கேள்வினா, அப்பதான் எங்கேயுமே இருந்து சாமி கும்பிட்டுக்கலாமே சாமி, அப்புறம் ஏன் கோயிலுக்கு போகணும், ஏன் மடத்துக்கு போகணும்? ஆமாவா இல்லையா? இந்த கேள்வி வருதா? நீங்க சொன்ன வரைக்கும் வரலையே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் லேசா வர்ற மாதிரி இருக்கு. அப்படியா? ஏன்னா எங்கும் நிறைந்த பரம்பொருள் நம்ம வீட்டுல உட்கார்ந்து கும்பிடலாம், ஒரு பார்க்ல உட்கார்ந்து கும்பிடலாம், ஒரு கடற்கரையில உட்காரலாம், இல்லையா? எங்கேயும் உட்கார்ந்து நம்ம இறை வழிபாடு பண்ணலாம். அப்ப எல்லா இடத்துலயும் பரிபூர்ணமா சாமி நிறைஞ்சிருக்கு. அப்புறம் நான் ஏன் மடத்துக்கு வரணும், அப்புறம் நான் ஏன் கோயிலுக்கு போகணும்? இந்த கேள்வி வரணும்ல. இதே கேள்விய திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி கிட்ட ஒருத்தர் கேட்டார். சரிங்களா? அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். அதுவே உங்கள்கிட்ட இப்ப சொல்ல போறேன் நான். இப்ப என்னன்னா, நம்ம பசுகிட்ட பால் கறக்கிறோம், பசுகிட்ட பால் கறக்கிறோம். எங்க இருந்து கறக்கிறோம்? மடி, ரைட்டா? ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பசுவோட உடம்பு முழுக்க பால் வியாபிச்சு இருக்குன்னு தெரியும். பசுவோட இப்போ ஒரு கத்தியை எடுத்து ஒரு கொம்புல, ஒரு காதுல, இல்ல உடம்புல எங்கேயாவது ஒரு பாகத்தை ஒரு கிளி கிழிச்சு, இங்க பால் இருக்கு, இங்க பால் இருக்கு, இங்க பால் இல்லையா, இங்க இருந்து வா அப்படின்னு சொல்லி நாம அதை கிழிக்க ஆரம்பிச்சோம்னா அங்க இருந்து பால் வருமா? அப்ப பால் எங்க இருந்து வரும்? மடியில இருந்து தான் வரும். இந்த அறிவு இருக்குல்ல. அப்ப இந்த உலகம் முழுக்க இறைவன் எங்கும் வியாபிச்சு இருந்தாலும் எங்க இறை அடியார்கள் குழுமி இருக்கிறார்களோ அங்கு இறைவனுடைய அருள் கொஞ்சம் அதிகமா பிரகாசிக்கும். இதுக்காக தான் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் ஒரு இடத்துல ஆலயங்களை அமைக்கும் பொழுது இடம், வசதி, அந்த சீதோஷணம், சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்து அவங்க அமைச்சாங்க. இயற்கையிலிருந்து இயற்கை சக்தியை தன்னுள் வாங்கி அந்த எந்த உருவம் வந்தாலும் சரி அந்த உருவம் வழியாக நமக்கு அது பிரகாசிக்கிறது. புரியுதா? இப்ப இறைவன் எங்கே நிறைஞ்சிருக்கிறான், அந்த நம்பிக்கை நமக்கு வேணும், ரைட்டா? ஆனா அந்த அருளை பரிபூரணமா ஆனந்தமா நம்ம பெறணும்னா எங்க போகணும்? திருமணங்களுக்கும் ஆலயங்களுக்கும் நாம் சென்று அந்த வழிபாடை செய்தால்தான் நமக்கு அது முழுமை முழுமையாக கிடைக்கப்பெறும். சரியா? முதல்ல இந்த நம்பிக்கை வேணும்.